ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் நம்மிடம் சரியாக இல்லாதவர்களிடமும் நன்றியுடன் இருத்தல் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். சில மனிதர்களின் நடத்தை நம்மால் சகித்து கொள்ள முடியாததாக இருக்கிறது. அவர்கள் நம்முடைய வாழ்க்கைக்குள் வந்து தமது வார்த்தை மற்றும் நடத்தையினால் குழப்பத்தை உருவாக்குவதை உணர்கிறோம். அதில் நாம் உணரத் தவறுவது என்னவென்றால், அப்படிப்பட்ட மனிதர்கள்தான் நம்முடைய திறமையை வெளிக்கொண்டு வந்து நமது வளர்ச்சிக்கும் பலத்திற்கும் உதவுகிறார்கள். நமக்கு சரியாக இல்லாதவர்களிடம் நன்றியுடன் இருக்க வேண்டும். நல்ல மனிதர்கள் நல்ல நேரத்தை கொடுப்பார்கள். ஆனால் தவறான மனிதர்கள் நல்ல பாடத்தை கொடுப்பார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? உங்களிடம் சரியாக நடந்து கொள்ளாதவர்களின் ஒவ்வொரு அசைவையும் நீங்கள் விரும்பாமல் இருக்கலாம். ஆனால் அது போன்ற அனுபவங்களில் நீங்கள் எவ்வளவு சக்திசாலியாக வெளிப்பட்டீர்கள் என்பதை உணர்கிறீர்களா? அவர்கள் நம்மிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொள்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள், நம்முடைய வெற்றிக்கு தடையை ஏற்படுத்துகிறார்கள், நம்மிடம் பொய்யாக இருக்கிறார்கள் அல்லது நமக்கு துன்பத்தை விளைவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் நமது விதியை மாற்றும் கருவிகளாக இருக்கிறார்கள். அந்த பிரச்சனையை சுதந்திரமாக கையாளுவதற்கு, எந்த சூழ்நிலையையும் கடந்து வருவதற்கு, சக்திசாலியாக இருப்பதற்கு நம்மை போதுமான அளவு பலப்படுத்துகிறார்கள். மனிதர்கள் நமக்கு சரியாக இல்லாத போது அவர்களுடைய நடத்தையை சார்ந்திருக்காதபடி நாம் நம்மை சரிப்படுத்திக் கொள்கிறோம், அனுசரித்து கொள்கிறோம், சிந்தனையில் புதிய முறைகளை கொண்டு வருகிறோம். நாம் நமது அகங்காரத்தை குறைத்து கொள்கிறோம், நமது நல்ல தன்மைகளை அதிகரித்து கொள்கிறோம், நம்முடைய கர்மங்களில் தெளிவாக வைத்து கொள்வதில் கவனம் கொடுக்கின்றோம். சக்திசாலியாக ஆகுவதால் நமது கடந்த கால நம்பிக்கையாகிய பிறரை சார்ந்திருக்கும் உணர்வுகளை மாற்றிக்கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட மனிதர்களிடம் நாம் நன்றியுடையவர்களாக, கருணை நிறைந்தவர்களாக, அமைதியானவர்களாக இருக்க வேண்டும். தினமும் தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், நான் ஒரு புத்திசாலியான ஆத்மா. என்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அவர்கள் என்னை எப்படி நடத்தினாலும் நான் நன்றியுடையவனாக இருப்பேன். நான் அவர்களை நன்றாக நடத்துவேன். என்னிடம் சரியாக இல்லாத மனிதர்களிடம் நன்றியுடன் இருப்பேன். ஏனென்றால் இன்று நான் இருக்கும் பணிவான மற்றும் சக்திசாலியான நிலைக்கு தேவையான பலத்தை அவர்கள்தான் கொடுக்கின்றார்கள். நீங்கள் ஒரு சக்தி நிறைந்துள்ள ஆத்மா என்று தினமும் தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் தமது பாகத்தை பங்களித்த ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறுங்கள்.
மக்கள் உங்களிடம் சரியாக இல்லை. அவர்கள் பொய் பேசுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள், புறக்கணிக்கிறார்கள், ஏசுகிறார்கள். இது அவர்களுடைய செயல், அவர்களுடைய தேர்வு. நீங்கள் உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தகுதியை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உங்களுடைய சுயமரியாதையில் நீங்கள் இருக்க வேண்டும். உங்களிடம் உள்ள நல்லதை வெளிக்கொண்டு வந்ததற்கு அவர்களிடம் நன்றியுடன் இருங்கள். அவர்களுடைய நடத்தை உங்களுக்கு உங்களுடைய பொறுமையை, அமைதியை, மரியாதையை, நிலையான தன்மையை அதிகரிக்கும் வாய்ப்பை கொடுக்கின்றது. தனக்காகவும் அவர்களுக்காகவும் பரிவை வளர்த்து கொள்ளுங்கள். அவர்களை மன்னித்து விடுங்கள். ஏனென்றால் அவர்கள் தவறானவர்கள் அல்ல. அவர்களுக்கு உள்ளே அவர்கள் வலியுடன் இருக்கின்றார்கள். அதனால்தான் அவர்கள் அவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். அவர்களுடைய கர்மத்தின் கணக்கின்படி அவர்களின் பாகத்தை அவர்கள் நடிக்கிறார்கள். இப்போது அவர்கள் உங்களை அவர்களுடன் உள்ள கர்மத்தின் கணக்கை முடிக்க அனுமதி அளித்துள்ளார்கள். நீங்கள் சங்கடமாக உணர்ந்தாலும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் மற்றும் ஞானத்தை கொடுப்பதற்கு அவர்கள் வந்துள்ளார்கள் என்பதை உணருங்கள். உங்களுடைய நன்றியுணர்வு அவர்கள் மீது பாதிப்பை ஏற்படுத்தும், அவர்களை குணப்படுத்தும். நீங்கள் பலசாலியாக வெளிப்படுகிறீர்கள். உணர்வுகளை கடந்து முன்னேறி செல்கிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லுங்கள். ஓம் சாந்தி.